எல்லாம் தள்ளி போகிறது என்று கவலை கொள்ளாதே. சில தரமான செயல்களுக்கு சிறிது தாமதம் தேவைப்படுகிறது. அதனால்தான் எல்லாமே தள்ளி போகிறது. எத்தனையோ கவலைகள் நம்மிடத்தில் உண்டு. அவற்றை எண்ணிக்கொண்டு இருந்தால் மீள முடியாது. சொல்லிக்கொண்டே இருந்தால் வாழவும் முடியாது. கவலைகளை மறந்துவிட்டு சந்தோஷமாக வாழ நாம் கற்றுக்கொண்டால் மட்டுமே இந்த உலகத்தில் வாழ முடியும். எந்த ஒன்றையும் சாதிக்க. ஒவ்வொரு முறை சிரிக்கும் போதும் இதயம் ஓட்டை அடைக்கப்படுகிறது. வாழ்வின் மீது இயற்கை தெளித்த வாசனை தைலம் சிரிப்பு. மரணத்தை தள்ளி போடும் மார்க்கம்தான் சிரிப்பு. சிரிப்பு இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவைக்கு சமமாகும். நமக்கு எதிரிகள் வெளியே இல்லை, நமக்குள்ளே மலிந்து கிடக்கிறார்கள். பயம், சந்தேகம், சோம்பல் முதலான குணங்களே நம்முடைய எதிரிகள். இவைகளே நம்மை வெற்றியடைய விடாமல் தடுக்கின்றன. பலவற்றை கேளுங்கள், சிலவற்றை மட்டும் பேசுங்கள். செய்து முடிக்கப்பட்டதை ஒருபோதும் மறக்க முடியாது, மாற்ற முடியாது. பொற்காலம் என்பது நமக்கு முன்னால் உள்ளதே தவிர நமக்கு பின்னால் இல்லை. கட்டாயங்களை விருப்பமாக காட்டிக்கொள்வது குடும்பத்தின் வலிமைகளில் ஒன்று. கட்டாயங்கள் எப்போதும் நம்மளுடைய விருப்பங்கள் ஆகாது. செயல்களால் இலக்கு எட்டவில்லை என்றால் இலக்கை மாற்றாதீர்கள், செயலை மாற்றுங்கள். நினைக்கும் இலக்குகள் ஈஸியாக எட்டிவிடலாம். உங்கள் மனதில் எதை வைத்து தேர்வு செய்கிறீர்களோ அதைத்தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்து எதிர்பார்க்கிறீர்கள். உங்களுடைய மனதை பொறுத்ததே வாழ்க்கை. கூட்டமாக இருந்து ஜெயிப்பதை விட தனியாக இருந்து ஜெயிப்பவனுக்கே கெத்து அதிகம். கூட்டமாக இருந்து ஜெயிப்பவனுக்கு எந்த வெற்றியும் கிடையாது. சிலருக்கு அணிய போராட்டம், சிலருக்கு அணிவிக்க போராட்டம், பலருக்கு அணிந்ததால் போராட்டம். அதுதான் இந்த தாலி. நீ கொடுத்த மரியாதையும் நீ செய்த தானமும் நீ செய்த துரோகமும் கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை தேடி வந்து நீ செய்ததை விட மிகவும் சிறப்பாக செய்துவிட்டே போகும். இதுதான் நீ செய்தது. தன்னம்பிக்கை தூற்றுவோர் துணை நிற்கப் போவதில்லை, வாழ்த்துவோர் வழி சொல்ல போவதில்லை. கஷ்டமோ நஷ்டமோ வாழ்வோ சாவோ தனித்து நின்றாலும் துணிந்து போராடு. வெற்றி கண்டிப்பாக நிச்சயம். பகலில் கிடைக்கும் வருவாய் மாலையில் சுவைக்கும் மதுவாய் பல வாய்ப்புக்குள் சென்றால்.
மெதுவாய் அதுவே அரசுக்கு வருவாய். எதுவும் நிரந்தரம் இல்லாத போது எது உன்னுடையது என்கிறாய்? எதற்கு உரிமை கொண்டாடுகிறாய்? எதை இழந்துவிட்டேன் என தவிக்கிறாய்? எதை நினைத்து புலம்புகிறாய்? வழிப்போக்கில் எல்லாம் வந்து போவதுதான். எதுவும் நமக்கானது அல்ல. வட்டிக்கு வாங்கி சீரழிந்து வக்கணையாக வாழ்வதை விட இருப்பதை மட்டும் வைத்து இன்பமாக வாழ்வதே மேல். வட்டிக்கு வாங்குவதை தவிர்ப்பது நலம். விரோதம் என்று வந்துவிட்டால் இறைவன் கூட பகைவன்தான். நட்பு என்று வந்துவிட்டால் எமனும் கூட நண்பன்தான். விரோதம் வேண்டாம். இருக்கும் வரை ஆஸ்தி, இறந்த பிறகு அஸ்தி. இதில் யார் ஒஸ்தி என்பதை நிரூபிக்க இடையில் போட போராடுகிறான் எத்தனையோ குஸ்தி. வாழ்க்கையில் சாதாரணமாக எப்படி இருக்கிறோம் என்பதை முக்கியமில்லை. பிரச்சனை வரும்போது எப்படி சமாளிக்கிறோம் என்பதில் இருக்கிறது நம் அனுபவம். முதியோர் இல்லத்தில் தாத்தாவை சேர்த்துவிட்டு வந்த அப்பாவிடம் மகன் கேட்டான், அந்த அட்ரஸை எழுதி கொடுங்கப்பா. அப்பா கோபமாய் கேட்டார் மகனிடம், அது உனக்கு எதுக்கு? மகன் சொன்னான், வயதான உன்னை சேர்க்கணுமில்லை. இந்த உலகில் வலிமையானவரை காண வேண்டுமா? உங்கள் வீட்டு கண்ணாடி முன் நின்று பாருங்கள். ஆம், உங்களை விட வலிமையானவர் இந்த உலகில் யாரும் இல்லை என நம்புங்கள். உங்களை நீங்களே ஒருபோதும் தாழ்வாக நினைக்காதீர்கள். நீங்கள் தான் மிகவும் வலிமையானவர்கள். யாருக்கும் என்னதான் நல்லது செய்தாலும் இறுதியில் நீ என்ன பெருசா செய்தீர்கள் என்று சொல்லத்தான் வரும். இதுதான் உண்மை. நன்றி கெட்ட உலகம் இது. பசிக்கும் போது தண்ணீர் குடிக்கலாம். தாகம் எடுக்கும் போது சாப்பிட முடியாது. காற்றை மறந்தாலும் வாழ்க்கையில் பட்டத்தை மறக்காதே. அனுபவத்திற்கு முடிவே கிடையாது. கற்றதை மறந்தாலும் பட்டத்தை மறக்காதே. பகலில் பளிச்சென்று எரிந்தாலும் விளக்குக்கும் மரியாதை கிடையாது. அதே விளக்கு இரவில் சிறு வெளிச்சம் தந்தாலும் அதன் மரியாதையே தனி. தேவையற்ற போது யாராக இருந்தாலும் மரியாதை கிடைக்காது. மறைத்து பேசுபவன் நல்லவனாகவும் மனதில் பட்டதை பேசுபவன் கெட்டவனாகவும் சித்தரிக்கும் உலகம் இது. மறைத்து பேசுபவனை என்றும் நம்பாதே. வாழ்க்கை என்பது ஒரு அழகான பாடப்புத்தகம். ஆனால் அதை முன்கூட்டியே உன்னால் வாசிக்க முடியாது. தினம் ஒரு பக்கம், தினம் ஒரு பாடம் மிக நேர்த்தியாக சொல்லிக் கொடுக்கும் இந்த வாழ்க்கை. பயம், வியப்பு இரண்டுமே ஆபத்து. பயந்தால் அடுத்த அடுத்த அடி நகர முடியாது. வியந்தால் அடுத்த நொடி நடக்க முடியாது. உலகம் மிக சிறந்த நாடக மேடை. இங்கே நடிக்க தெரிந்தவர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை. நம்மிடம் உண்மையில்லாத எந்த உறவுக்காகவும் இறங்கிச் சென்று உங்கள் மதிப்பை நீங்களே குறைத்து கொள்ளாதீர்கள். உங்களுடைய மதிப்பை நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்தவர் மனநிலையை யாரும் அறிவதில்லை, அறிந்து கொள்ளவும் விரும்புவதில்லை. ஆனால் தன் மனதில் நினைப்பதை மட்டுமே பிறருக்கு வலிக்கும் என்பதை கூட உணராமல் பேசும் மனிதர்கள்தான் இங்கு அதிகமாகும். சிறிய குறைகள் பெரிதாகி விடுகிறது அன்பில்லாத இடத்தில். பெரிய குறைகள் மன்னிக்கப்படுகின்றது அன்பானவர்கள் இதயத்தில். புரிதல் இருந்தால் பிரிதல் இல்லை. திறமை என்பது கடவுளால் கொடுக்கப்பட்டது. அடக்கத்துடன் இருங்கள். புகழ் என்பது மனிதரால் கொடுக்கப்பட்டது. நன்றியுடன் இருங்கள். அகம்பாவம் என்பது நமக்கு நாமே. உன்னை சிலர் ஒரு அடி தள்ளி வைத்தால் நீ அவர்களை பத்தடி தள்ளி வைக்க கற்றுக்கொள். விட்டு கொடுத்து போவதாலே நம் அருமை என்னவென்றே தெரியாமல் போய்விடும். அழகான பெண்தான் வாழ்க்கையை அழகாக்குவாள் என நினைக்கும் ஆண் முட்டாள். அழகு இருந்தால் போதும் ஆணின் அன்பை பெறலாம் என நினைக்கும் பெண் முட்டாள். அழகில் இல்லை வாழ்க்கை, அன்பில்தான் உள்ளது உன் வாழ்க்கை. வாழ்க்கை கடினமல்ல, வாழ்வதும் கடினமல்ல. நம்மை சுற்றி உள்ளவர்களை சமாளிப்பதுதான் மிக மிக கடினமானது. அடிப்படை வசதி இல்லாமல் அடுத்த வேளை உணவில்லாமல் வாழும்போது கூட நிம்மதியான தூக்கம், மன நிறைய சந்தோஷம் இருந்தது. இன்று எல்லா வசதிகளோடும் ஆடம்பரமாய் வாழும்போது கூட ஏதோ ஒன்று குறைவது போல் இருக்கிறது. எல்லாம் மனிதர்களின் வாழ்க்கையிலும். மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தவறில்லை. ஆனால் இதையே வாடிக்கையாக்கிவிட்டால் நமக்கு உணர்வுகள் இருப்பதையே மறந்து விடுவார்கள். இதுவே மனிதனுடைய இயல்பு. எல்லாமே ஒரு அளவாகத்தான் இருக்க வேண்டும். வேஷம் போட தெரிந்தவனுக்கு ரோஷம் இருக்காது, உறவுகள் இருக்கும். வேஷம் போட தெரிந்தவனுக்கு ரோஷம் இருக்காது, உறவுகள் இருக்காது. வாழும் வாழ்க்கை கொஞ்ச நாள். வாழும் வாழ்க்கை கொஞ்சம் நாள்தான். அதில் யாருக்கும் துரோகம் செய்யாமல் நிம்மதியாக வாழுங்கள். நீ எப்படி வாழ்ந்தாலும் உனக்கு எவரும் சிலை வைக்க போவதில்லை. அதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நல்லவனாயிரு, ஆனால் கவனமாயிரு. உலகின் அத்தனை ஏமாற்று பேர்வழிகளும் நல்லவர்களைத்தான் தேடுகின்றனர் இங்கு. இந்த உலகத்தில் நல்லவர்கள் வாழ்வது கடினம். நல்லவர்கள் என்று யாரையும் நினைத்து விடாதே. எல்லா மனிதர்களுக்கும் இருமுகம் உண்டு. ஒரு முகம் அவ்வளவு எளிதில் பிறருக்கு பிரதிபலிக்காது. எல்லா மனிதர்களையும் ஒன்று போல நினைத்து விடாதே.
தேவைக்கு தேடல், பொய்யான உறவுகள், நேரத்திற்கேற்றாற்போல் பேச்சு, போலியான அன்பு, தனக்கு தேவையானது கிடைத்தால் போதும், இதுவே இன்றைய உலகம். இப்படிப்பட்ட மனிதர்களிடம் நீங்கள் கவனமாக பழகுங்கள். விழுவதும் எழுவதும் எனக்கு புதிதல்ல. விழுந்தாலும் எழுவேன் உதயமாகும் சூரியனைப் போல. நான் வீழ்ந்து போனால் என்னை தூக்கிவிட யாரும் வேண்டாம். என்னில் ஒருவன் இருக்கிறான், அவன் பெயர்தான் கடவுள், நம்பிக்கை. நீ வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமென்றால் பொறுமை மிக அவசியம். முதலில் உன் சொந்த காலில் நில். பின்பு தைரியமாய் முடிவு எடுக்க வேண்டிய சமயத்தில் முடிவு எடு. உன் வளர்ச்சியைக் கண்டு அந்த உறவே வெட்கி தலை குனியட்டும். ஒருவர் கொடுத்த துரோகத்தையும் ஒருவர் கொடுத்த அவமானத்தையும் மன்னிக்கும் அளவுக்கு நல்லவனாக இரு. ஆனால் மறக்கும் அளவுக்கு நல்லவனாக இருக்காதே. எதையும் மறக்காதே. ஒருவரை ஒருவர் தெரிந்து கொள்வதை விட புரிந்து கொண்டால் அந்த அன்பு கடைசி வரைக்கும் நீடிக்கும். புரிந்து கொள்ளுங்கள்.